நேத்து மோடி நியூஸ் எயிட்டீனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல பல விதமான விஷயங்களை பத்தி முக்கியிருக்கிறாரு. ஐ மீன் பல முக்கியமான விஷயங்களை பத்தி பேசியிருக்கிறாரு. அதை பத்தி பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் இப்படி சொன்ன உடனே ஏன்டா டேய் எங்களை பத்தியெல்லாம் நீ என்ன நினைச்ச, நாங்க மோடி பேச்சை கேட்கிற அளவுக்கு எல்லாமாடா மானங்கெட்டு போய் கிடக்குறோம், அந்த அளவுக்காடா நாங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாம இருக்கிறோம், எங்களை பத்தி என்னடா நினைச்ச அப்படின்னு எல்லாம் அவசரப்பட்டு என் மேல யாரும் பாய வேண்டாம். ஏன்னா இது கதையே வேற. ஏன்னா இந்த தடவை மோடியோட பேட்டியை பார்த்து காண்டானது வழக்கம் போல முஸ்லீம் கிறிஸ்தவர்களோ எதிர்கட்சிகளோ இல்ல உங்களை மாதிரி என்ன மாதிரி மோடிக்கு எதிராக பேசுறவங்களோ கிடையாது. இந்த தடவை மோடியோட பேட்டியை பார்த்து கடுப்பானது சங்கிகள் தான். எந்த சங்கிகள்? மோடி தான் இந்து மதத்தை காப்பாற்ற போறாரு, மோடி இல்லைன்னா இந்தியாவில் இந்துக்களே இருக்க முடியாது அப்படின்னு நம்பிக்கிட்டு பிஜேபி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற அதே சங்கிகள் தான். சங்கிகளையே காண்டாக்குற அளவுக்கு அந்த நியூஸ் எயிட்டீன் பேட்டியில அப்படி என்னத்தை தாண்டா ஜி சொல்லி தொலைச்சாரு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, அதாவது மென்மையா ரொம்ப மென்மையா தான் அந்த பேட்டியை ஜி ஆரம்பிக்கிறாரு. அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா உங்ககிட்ட இருக்கிற ரெண்டு எரும மாட்டுல ஒரு எரும மாட்டை புடுங்கி அதிக குழந்தைகள் பெத்துக்கிறவங்க கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு நான் சொன்னதை நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அது நான் முஸ்லீம்களுக்கு எதிராக சொன்னதா நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சாமி சத்தியமா அதை நான் முஸ்லீம்களுக்கு எதிராலாம் சொல்லலை. ஏன்னா அதிக குழந்தைகளை பெத்துக்கிறவங்க இந்துக்கள்லயும் இருக்க தான் செய்யறாங்க. அதிக குழந்தைகளை பெத்துக்கிட்டு அவங்களும் கஷ்டப்பட்டு அவங்க குழந்தைகளையும் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டமா வாழ்க்கையை நகர்த்துறாங்க. அதனால யாருமே அதிக குழந்தைகளை பெத்துக்காதீங்க. அதனால எத்தனை குழந்தைகளை பெத்துக்கிட்டா அவங்கள நல்லபடியா வளர்க்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களோ நீங்க நம்புறீங்களோ அத்தனை குழந்தைகளை மட்டும் பெத்துக்குங்க, அளவோடு பெற்று வளமாக வாழுங்க அப்படிங்கிற நல்லெண்ணத்துல தான் அந்த எரும மாட்டு கதையை நான் சொன்னனே தவிர முஸ்லிம்கள் மேலையெல்லாம் சத்தியமா எனக்கு எந்த காண்டும் கிடையாது. ஏன்னா எனக்கே ஏகப்பட்ட முஸ்லீம் நண்பர்கள் இருக்கிறாங்க. நான் சின்ன வயசுல வளர்ந்ததே முஸ்லீம் குடும்பங்களோட தான். அதனால பாய்க மேல எனக்கு எந்த காண்டும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்து முஸ்லீம்னு பிரிச்சு பேசுறவனெல்லாம் மனுஷனா? அப்படி பேசுறவனெல்லாம் ஒரு அரசியல்வாதியா? நானே அப்படி பேசினாலும் அடுத்த நிமிஷமே ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு உண்டான தகுதியை நான் இழந்துடுறேன். அதனால நான் ஒருபோதும் இந்து முஸ்லீம்னெல்லாம் பிரிச்சு பேச மாட்டேன் அப்படின்னு அந்த பேட்டியில உருகு உருகுன்னு உருவி இருக்கிறாரு நம்ம ஜி. மோடி இப்படி பேசுனா அப்புறம் சங்கிகள் காண்டாவானுங்களா மாட்டானுங்களா? கண்டிப்பா காண்டாவானுங்க தான். அதுலயும் அண்ணாமலை, வானதி சீனிவாசன், எல் முருகன், அச்சுராஜா, rangaraj Pandey, குருமூர்த்தி மாதிரியான மேல்தட்டு சங்கிகள்லாம் இதுக்கு எந்த ரியாக்ஷனையும் காட்ட மாட்டாங்க, கம்முன்னு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும். இதெல்லாம் ஜி சும்மா குரலி வித்த காட்டுறாரு, குட்டிக்காரனை அடிக்கிறாரு, இந்த பக்கம் இந்துக்களுக்கு கொடுக்குற மாதிரியே அந்த பக்கம் முஸ்லீம்களுக்கும் கொடுக்க முயற்சி பண்றாரு, ஐ மீன் தேர்தல் வாக்குறுதிகளை அப்படின்னு அந்த மேல்தட்டு சங்கிகள்லாம் இதை சிம்பிளா கடந்து போயிடுவானுங்க. அதுவே இந்த கீழ்த்தட்டு சங்கிகள்லாம் இருக்கிறானுங்கல்ல, அடிமை சங்கிகள், அப்பாவி சங்கிகள், அவனுங்களாலேயெல்லாம் மோடியோட இந்த பேச்சை அவ்வளவு ஈஸியாலாம் கடந்து போயிட முடியாது. ஏன்னா அவனுங்க பிஜேபி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிறதே அதுக்காக தான். மோடி நம்ம ஊர்ல இருக்கிற பாய்களை எல்லாம் பாகிஸ்தானுக்கு அடிச்சு விரட்டி விட்டுருவாரு, நம்ம ஊர்ல இருக்கிற பாய்களை எல்லாம் இரண்டாம் தர குடிமக்களா மாத்திடுவாரு, இந்தியாவை இந்து நாடுன்னு அறிவிச்சு பாய்களை எல்லாம் இந்துக்களுக்கு அடிமையாக்கிடுவாரு, இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துல இந்துக்கள்லாம் அப்படி ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும் போது சைட்ல பாய்கள்லாம் நின்னுகிட்டு துண்டை கக்கத்துல சொருவிக்கிட்டு சாமி கும்பிடுறேங்க அப்படின்னு குனிஞ்சு கும்பிடுவாங்க அப்படின்னு எல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு தான் பிஜேபி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்கள்ட்ட வந்து இப்படி ஒரு பீத்த கதையை சொன்னா கண்டிப்பா அந்த கூமுட்ட சங்கிகள்லாம் கொலவெறி தான் ஆவானுங்க. அதாவது நம்ம மோடியை சந்திக்கிறதுக்கு இந்த கூமுட்ட சங்கிகளுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வைங்க, அவனுங்க கண்டிப்பா இப்படிதான் கேட்பானுங்க. அதாவது அமைதி பட படத்துல மனசு வெறுத்து போய் மணிவண்ணன் சத்யராஜ் கிட்ட கேட்பார்ல, அமாவாசை நீ தான் பேசுறியா அப்படின்னு, அந்த மாதிரி தான் மோடிஜி நீங்க தான் பேசுறீங்களா, எங்களை எல்லாம் என்ன லூசு கூந்தலானுங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு தான் இந்த கூமுட்ட சங்கிகள் ஜி கிட்ட கேட்பானுங்க. ஏன்னா இந்த முஸ்லிம்கள்ங்கிற ஒரு மேட்ருக்காக தான் பாய்களை எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஜி விரட்டி விட்டுருவாருங்கிற அந்த ஒரே ஒரு மேட்ருக்காக தான் மோடிஜியோட ஆட்சியில் நடக்கிற அத்தனை கொடுமைகளையும் சங்கிகள்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. ரஷ்யாவிலிருந்து சீப் ரேட்டுக்கு குருடாயில வாங்கி இவர் அம்பானிக்கு கொடுக்கறதும், அதை அம்பானி பியூரிஃபை பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி ஆயிரம் ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்கிறதும், அதுவே நமக்கு ஒரு ரூபா கூட பெட்ரோல் விலையை குறைக்காம அதே நூத்தி ரெண்டு ரூபாய்க்கு இன்னமும் ஜி வித்து நம்ம கோவணத்தை உருவிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சங்கிகளுக்கு தெரியாம புரியாமல்லாம் இல்ல. அதே மாதிரி அம்பானி அதானி மாதிரியான பெரும் பணக்காரர்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் கடனை தள்ளுபடி பண்றது, அவங்களுக்கு உண்டான கார்பரேட் டாக்ஸ் எல்லாம் குறைச்சிட்டு நாம சாப்பிடுற அரிசி பருப்பு மேலையெல்லாம் டாக்ஸை போட்டு நம்ம கோவணத்தை ஜி உருவிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சங்கிகளுக்கு தெரியாம புரியாமல்லாம் இல்ல. இந்த கொடுமையெல்லாம் பாகிஸ்தான் பாய்கங்கிற அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் சங்கிகள் சகிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்படி இருக்கிற சங்கிகள்கிட்ட வந்து நானும் முஸ்லீமும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணுக்குள்ள கண்ணுன்னு ஜி சொன்னாருன்னா அப்புறம் சங்கிகள் அப்படிதான் கேட்பானுங்க, அமாவாசை நீ தான் பேசுறியா அப்படின்னு தான் ஜி கிட்ட சங்கிகள் கேட்பானுங்க. ஆனா இந்த கூமுட்ட சங்கிகளை எல்லாம் எப்படி டீல் பண்ணணுங்கிறது நம்ம ஜிக்கு நல்லாவே தெரியும். இவனுங்க போய் ஜி கிட்ட என்னங்க ஜி இப்படி பேசுறீங்க, எங்களை எல்லாம் லூசு கூந்தலானுங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்கறானுங்கன்னு வைங்க. அதுக்கு ஜி என்ன சொல்லுவார்னா, அடே தற்குறி சங்கிகளா, நான் அப்படி தாண்டா பேசுவேன், நீங்க ஏன்டா அதையெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க போய் வழக்கம் போல மத வெறுப்பு பிரச்சாரத்தை கண்டினியூ பண்ணுங்க, வாட்ஸ்அப்புகள்ல வெறுப்பு பேச்சுக்களை அப்படியே அள்ளி விடுங்க, ஸ்வீடன் ஒரு நாட்டுல முஸ்லீம் மக்கள் தொகை ரொம்ப அதிகமாயிருச்சு, அதனால அந்த நாட்டோட அமைதி கெட்டு போச்சு, அங்க இருக்கிற முஸ்லீம்கள்லாம் ஒரு நாலு பொண்டாட்டி கட்டிக்கிட்டு பதினாறு புள்ள பெத்துக்கிறத ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு நிலைமை இந்தியாவுக்கு வந்துடக்கூடாதுன்னா நீங்க எல்லாம் மோடிஜி, யோகிஜி, அமித்ஷாஜியை தான் ஆதரிக்கணும் அப்படின்னு இத்து போன மெசேஜை வாட்ஸ்அப்புகளில் தொடர்ந்து பரப்புங்க. நாம புனிதமா கடவுள்னு கும்பிடுற பசுமாட்டை அவங்க எல்லாம் வெட்டி சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அவங்களையெல்லாம் பாகிஸ்தானுக்கு அடிச்சு விரட்டணும்னு வெறிய கிளப்பி விடுங்க. அப்புறமா ஏதாவது பாயம்மா பர்தா போட்டுக்கிட்டு பப்ளிக்கில் வந்ததுன்னா அதை சுத்தி நின்றுக்கிட்டு ஒரு ஐம்பது நூறு பேர் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுங்க. பர்தா போடக்கூடாதுன்னு அந்த அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணுங்க. இந்தியாவில் இந்துக்களோட எண்ணிக்கை குறையுது, முஸ்லீம்களோட எண்ணிக்கை அதிகமாகுது, அதை தடுக்கணும்னா ஜி தான் மூணாவது தடவையா பிரதமர் ஆகணும் அப்படின்னு ஏதாவது பீத்த மெசேஜ்களை தொடர்ந்து வாட்ஸ்அப்புகளில் பரப்புங்க. என்ன அநியாயத்தை வேணும்னாலும் பண்ணுங்க. அந்த சமயத்தில் நான் வந்து ஏப்பா இப்படியெல்லாம் பண்றீங்க, முஸ்லீம்களும் இந்நாட்டு மன்னர்கள் தான், நாமளும் முஸ்லீம்களும் வேற வேற கிடையாது, எல்லாரும் சித்தப்பு மக்க பெரிய மக்க தான், இப்படி எல்லாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு அழுவேன், கண்ணீர் விடுவேன், கதறுவேன், என்னென்னமோ பண்ணுவேன். என் கேரக்டரையே புரிஞ்சிக்காம என் நடிப்பை நம்பி ஏமாந்துடாதீங்க, நீங்க வெறிய கிளப்புற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு தான் சங்கிகளுக்கு ஜி வகுப்படுப்பாரு. எதை கேட்டாலும் சங்கிகள் இன்னும் கொஞ்சம் குழம்பி தான் போவானுங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காண்டு தான் ஆவானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு இந்த பித்தலாட்டமெல்லாம் என்னன்னு தெரியாது. இந்த இந்து முஸ்லீம்ங்கிற இந்த விளையாட்டுக்கு பின்னாடி இருக்கிற கொடூரமெல்லாம் என்னன்னு அப்பாவி சங்கிகளுக்கெல்லாம் தெரியாது. மோடியோட இந்த பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நாலு சங்கிகளாவது திருந்தி மனுஷனுங்களா மாறுவானுங்கன்னு நம்புவான். மற்றபடி இப்போதைக்கு நாலு கட்ட தேர்தல் தான் நடந்திருக்குது. அதுக்குள்ளேயே மோடி குட்டிகரணம் போட ஆரம்பிச்சிட்டாரு. முஸ்லீம்களும் நாமளும் வேற வேற கிடையாதுப்பா, நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணுன்னு பெணாத்த ஆரம்பிச்சிட்டாரு. அநேகமா ஏழு கட்ட தேர்தலும் நடந்து முடிஞ்சா நானும் முஸ்லீம் தான் மோடி சொன்னாலும் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். நானும் முஸ்லீம் தான் காட்டுறதுக்காக வேட்டி சட்டையெல்லாம் விலக்கி காட்டுவாருன்னு தான் நினைக்கிறேன். ஐ மீன் வேட்டி சட்டையெல்லாம் விலக்கி அவரோட வெள்ளை மனசை காட்டுவாரு. அந்த வெள்ளை மனசுக்குள்ள அல்லாஹ் எவ்வளவு சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாருங்கிறத காட்டுவாருன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.